ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாபரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சபரிமலை வாசன் காந்தமலை ஜோதியாகிய ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருவருள் உலக மக்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த சக்தி ஊடகத்தின் மூலமாக சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபீடத்தின் சார்பிலே அனைவருக்கும் நல்ல ஆசிகளை கூறிக்கொண்டு இந்த ஐயப்பனுடைய விரதம் தொடர்பாக நாம் இந்த ஆன்மீக சிந்தனையிலே இதனுடைய தெளிவுகளை, சிறப்புகளை, அதனால் நமக்கு ஏற்படுகின்ற நற்பலன்களை எல்லாம் அறிகின்ற வகையிலே இந்த ஐயப்பனுடைய விரதமானது ஒரு மிகவும் புனிதமானது, உன்னதமானது. பொதுவாகவே சைவ மக்களுடைய வாழ்விலே இந்த விரதம் என்பது பல்வேறு பரிமாணங்களிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தமிழ் மூதாட்டி ஔவை அழகாக சொன்னாள், இந்த விரதம் என்பதனை மிகவும் சுருக்கமாக எல்லோருக்கும் புரிகின்ற வகையிலே சிறு வயது முதல் இந்த குழந்தைகள் பாடசாலையிலே கல்வி கற்கின்றதாகிய இந்த ஔவையினுடைய பாடல்கள் அதனுடைய தொகுப்புகளாக அவற்றிலே ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்ற பொழுது அறம் செய்ய விரும்பு என்று ஆரம்பிக்கின்ற இந்த ஔவை காப்பது விரதம் என்று சொல்லுவார். காப்பது விரதம். எதை காப்பது? காப்பது விரதம் என்றால் எதனை காப்பது? ஐம்புலன்களும் தீய வழி செல்லாது காப்பது எதுவோ அது விரதம். காப்பது விரதம். புலன்கள் தீய வழி செல்லாமல் காப்பதுதான் விரதம் என்பது. வெறுமனே நாம் சாப்பிடாமல் இருக்கிறோம், இன்று பூராவும் உபவாசம் உண்ணாமல் இருக்கிறோம் என்றால் மட்டும் அது விரதமாகாது. இந்த ஐம்புலன்களும் ஒரு வழிப்பட்டு வருகின்ற பொழுதுதான் விரதம் பூர்த்தியாகிறது. அந்த விரதம் என்பதனுடைய முழு பலன் நமக்கு கிடைக்க வேணுமானால் புலன்கள், இந்த ஐம்புலன்களும் தீய வழி செல்லாது காப்பது. கண்கள் தீயவற்றை பார்க்காமல் இருக்க வேண்டும், காதுகள் தீய வார்த்தைகளை கேட்காமல் இருக்க வேண்டும், வாய் தீயவற்றை பேசாமல் இருக்க வேண்டும், மனம் தீயவற்றை எண்ணாமல் இருக்க வேண்டும், மூக்கு தீயவற்றை நுகராமல் இருக்க வேண்டும். இந்த ஐம்புலன்களும் ஒரு வழிப்படுகின்ற பொழுது இறை சிந்தனையிலே நாம் இருந்து அந்த இறைவனுடைய அலங்கார காட்சிகளை கண்கள் காண வேண்டும், இறை நாமாக்களை காதுகள் கேட்க வேண்டும், இறைவனுடைய புகழை வாய் பேச வேண்டும், இறைவனை மனம் சிந்திக்க வேண்டும். அங்கே இறைவனுக்கு செய்யப்படுகின்ற அபிஷேக திரவியங்கள், அலங்காரமான மலர்களிலிருந்து வருகின்ற வாசனைகள், சாம்பிராணி வாசனைகளை இந்த மூக்கு நுகர வேண்டும். எனவே இந்த ஐம்புலன்களும் ஒரு வழிப்பட்டு எவரொருவர் இறை வழிபாட்டிலே ஈடுபடுகின்றாரோ அவர்தான் பூரணமான விரதம் அனுஷ்டிக்கின்றார். எனவே விரதம் என்பதனை இந்த தமிழ் மூதாட்டி சொன்னது போல காப்பது விரதம். புலன்கள் ஐந்தையும் தீய வழி செல்லாது காப்பது எதுவோ அது விரதமாகிறது. இந்த விரதம் பல்வேறு பரிமாணங்களிலே பார்க்கிறோம். இந்த விரதம் என்பது மாதந்தோறும் அனுஷ்டிக்கின்ற விரதங்கள், ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற திதி வாரியான விரதங்கள், அதாவது திதிகளை அடிப்படையாக கொண்ட விரதம் என்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவை வேண்டி ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி விரதம் என்பது திதிகளை அடிப்படையாக கொண்டது. முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம், திதி விரதமாக. விநாயகருடைய விரதம் சதுர்த்தி, திதி அடிப்படையான விரதம். இவ்வாறு அதே போல சிவனை வேண்டி இருக்கின்ற பிரதோஷ விரதம், திரையோதசியும் சதுர்த்தசியும் கொடுக்கின்ற வேளை பிரதோஷ காலம், சிவனை வேண்டி மாதங்கள் தோறும் அனுஷ்டிக்கின்ற விரதம். இப்போ இதிலே திதி வாரியான விரதம், பட்ச வாரியான விரதம். இந்த 15 நாட்கள் கொண்டது ஒரு பட்சம் எனப்படுவது. அமாவாசையிலே இருந்து பௌர்ணமி வரையிலே வருகின்ற 15 நாட்கள் வளர்ப்புறை பூர்வ பட்சம் என்று சொல்லப்படுவது. அதே போல பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலே வருவது அபரபட்சம். இது பூர்வபட்சம், அது அபரபட்சம். இப்போ அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரையிலே வளர்ப்புறை என்று சொல்வார்கள். சுபகாரியங்களை எல்லாம் வளர்ப்புறையிலே செய்கின்ற பொழுது அவைக்கு அதிகமான சக்தியுண்டு. எனவே இந்த இரண்டு பட்சங்கள், அந்த வகையிலே அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், இது பட்சவாரியான விரதம். இந்த விரதம் என்றால் சும்மா நாம் வெறுமனே ஏதோ விரதம் என்றால் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் இருந்துட்டு சுவாமியை கும்பிட்டால் விரதம் முடிந்தது அல்ல. விரதத்திலே பல்வேறு பரிமாணங்கள் இருக்கிறது, பல கோணங்களை நாங்கள் பார்க்கலாம். அமாவாசை விரதம், இது அப்பா அம்மா இல்லாதவர்கள் அனுஷ்டிக்கின்ற விரதம், பிதர்களுக்கான விரதம். அதனாலேதான் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பாக, புரட்டாதி அமாவாசை, இவையெல்லாம் பிதர்களுக்கான விரதம். இந்த அமாவாசை என்கின்ற திதி விரதம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டிலே வருகின்ற நாள் இந்த அமாவாசை என்பது அவ்வளவு அற்புதமான புனிதமானது. நமது சமயத்திலே சொல்லி வைக்கப்பட்டுள்ள அனைத்தும் தத்துவார்த்தங்களோடு கூடியது. எதுவுமே வீணாக நேர பொழுதுபோக்கு கழிப்பதற்காக சொன்னவை அல்ல. அனைத்திற்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் அடிப்படைகளை கொண்டதாகவும் ஒவ்வொன்றும் ஒரு மனிதனுடைய வாழ்வில் உயர்வை தருவதாகவும் சொல்லப்பட்டது. அதேபோல் ஒவ்வொரு மாதங்களிலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்ட விரதம் நட்சத்திர வாரியான விரதம். முதலில் பார்த்தோம் பக்ஷ வாரியான விரதம், திதி வாரியான விரதம், இது நட்சத்திர வாரியான விரதம். இந்த ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு சிறப்பு. இப்போ தை மாதம் என்று நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இந்த தை மாதத்தை பூச நட்சத்திரத்திற்கு அதிகப்படியான ஒரு சிறப்பு. தைப்பூசம். இந்த தை மாதத்திற்கு வடமொழியிலே புஷ்ய மாசம் என்றும் ஒரு பெயர். இந்த பூச நட்சத்திரத்தை வடமொழியே புஷ்ய நட்சத்திரம் என்றுதான் சொல்லப்படுவது. இவை இந்த மாதமும் நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது போல புஷ்ய மாசத்திலே புஷ்ய நட்சத்திரம், தை மாதத்து பூச நட்சத்திரம். மாசி மாதத்திலே மாக நட்சத்திரம், மகம், மாசி மகம். இந்த மாசி மாதத்திற்கு வடமொழியிலே மாக என்றுதான் அந்த மாதத்துக்கு பெயர், மாசி மாதத்துக்கு. அந்த நட்சத்திரம் மாக மக நட்சத்திரம். இந்த மாசி மாதத்து மக நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு மாதங்களுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சிறப்பு. பங்குனி மாதத்திலே உத்தர நட்சத்திரம், பங்குனி உத்தரம். சித்திரை மாதத்திலே பரணி நட்சத்திரம், சித்திரா பரணி. வைகாசி மாதத்திலே வைகாசி விசாக நட்சத்திரம், வைகாசம் என்பது வடமொழி. வைகாசி மாதம் வைகாச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். அதே போல ஆனி மாதத்திலே ஆனி உத்தரம், உத்தர நட்சத்திரம், ஆனி உத்தரம். ஆடி மாதத்திலே ஆடி பூரம் என்று நாங்கள் எந்த ஒரு மாதத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுதிலும் ஒரு மாதத்திலே ஒரு நட்சத்திரத்துக்கு சிறப்பு, ஒரு மாதத்திலே திதிக்கு சிறப்பு, ஒரு மாதத்திலே வாரத்திற்கு சிறப்பு, கிழமைகளுக்கு கூட அந்த முக்கியத்துவம். இந்த விரதம் என்பது அவ்வளவு ஒரு புனிதமானதும் பெருமையானதும் வாழ்வில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. இது நாம் இப்பொழுது பக்ஷ வாரியான விரதம், திதி வாரியான விரதம், நட்சத்திர வாரியான விரதத்தை பார்த்தோம். வார வாரியான கிழமைகளை அடிப்படையாக கொண்ட விரதங்கள், அது அந்த கிழமைக்கு தான் முக்கியத்துவம். அது ஒவ்வொரு மாதங்களிலே ஒவ்வொரு கிழமைகள். இப்போ நாங்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்று இந்த வாரம் இந்த கிழமைகள்.
அந்த கிழமைகளுக்குள்ளே இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்கிற பொழுது ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு தனித்துவமான சிறப்பு, ஆவணி ஞாயிறு என்று ஒரு பெருமையாக சொல்லிக்கொள்வார்கள். கார்த்திகை மாதத்திலே திங்கட்கிழமைக்கு சிறப்பு, கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை திங்கள். பங்குனி மாதத்திலும் இந்த திங்கட்கிழமைக்கு ஒரு சிறப்பு, பங்குனி திங்கள். ஐப்பசி மாதத்திலே வெள்ளிக்கிழமைகளுக்கு சிறப்பு, ஐப்பசி வெள்ளி. ஆடி மாதத்திலே ஆடி செவ்வாய், செவ்வாய்க்கிழமைகளுக்கு ஒரு சிறப்பு, ஆடி மாதத்து வெள்ளிக்கிழமைகளுக்கும் ஒரு சிறப்பு. வேறு இந்த ஒவ்வொரு வார ரீதியாக, நட்சத்திர ரீதியாக, பட்ச ரீதியாக, மாத ரீதியாக இந்த விரதங்கள். இதிலே இந்த திதிகளை அடிப்படையாக கொண்ட விரதங்களிலே நீண்ட நாட்கள் விரதங்களும் உண்டு. இப்போ நாம் பொதுவாக அன்னை பராசக்தியை வேண்டி புரட்டாதி மாதம் ஆரம்பித்து ஐப்பசி மாதத்திலே முடிகின்ற வகையிலும் சில வருடங்களிலே வரக்கூடிய விரதம் நவராத்திரி என்கின்ற விரதம். அன்னை பராசக்தியை முப்பெரும் தேவியராக நாம் வழிபாடு செய்வது, துர்கையாக, லட்சுமியாக, சரஸ்வதியாக வழிபாடு செய்கின்ற விரதம். அதே போல கந்த சஷ்டி என்கின்ற 6 நாள் விரதம் முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு செய்வது. விநாயக சஷ்டி என்கின்ற 21 நாட்கள் விநாயகரை வேண்டி வழிபாடு செய்கின்ற விரதம். இவ்வாறு இந்த பல விரதங்கள். அதில் இந்த ஐயப்பனுடைய விரதம் என்பதும் ஒரு மிகவும் புனிதமானதும் மனிதனை புனிதனாக்கக்கூடியது. நாம் முதலிலே இந்த ஐயப்பனுடைய அவதாரம், ஐயப்பனுடைய அவதாரத்தினுடைய நோக்கம் இவற்றை சிந்தனைக்கு கொள்ள வேண்டும். அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அணுவுக்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் பிரம்மமாய் ஜோதி பிழம்பாக இருப்பவன் இறைவன். அந்த இறைவனிடத்திலே மகிஷாசுரனுடைய தங்கையாக சொல்லப்படுகின்ற மகிஷி என்பவள் ஒரு அரக்கி, ராட்சசி. அந்த ராட்சச குணங்கொண்ட அந்த பெண்ணானவள் தவம் இருக்கிறாள் பிரம்மதேவனை வேண்டி. இவருடைய தவத்திலே மகிழ்ந்த பிரம்மதேவன், உன்னுடைய தவத்தை மெச்சுகிறேன், உனக்கு யாது வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது இவள் சொல்லுகிறாள், எனக்கு சாகாவரம் வேண்டும். எல்லாருக்கும் அது ஒரு ஆசை தானே. கடவுள் வந்து உனக்கு என்ன வேணும்டா, நான் சாகாம நீண்ட காலம் வாழ வேணும் என்கின்ற ஒரு ஆசை. இந்த வரத்தை அவள் கேட்கிறாள். அப்பொழுது பிரம்மதேவன் சொல்லுகிறார், இல்லை, அசுரர்கள் என்றோ ஒரு நாள் அழிந்தே தீருவீர்கள், அழிவு உண்டு, வேறு ஏதாவது கேள் என்றதும் இவர் ஒரு வித்தியாசமாக புத்தி சாதுரியமாக தான் கேட்டுக்கொள்வதாக எண்ணிக்கொண்டு கேட்கிறார். சரி, எனக்கு அழிவு ஏற்படட்டும், மரணம் என்பது வரட்டும், ஆனால் நான் விரும்புகின்றவர்களாலே அந்த மரணத்தை தர முடியுமா? சரி, தருகிறேன், கேள். எப்பொழுது இந்த உலகிலே 2 ஆண்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றதோ அந்த குழந்தை தான் என்னை கொல்ல வேண்டும். எனக்கு அழிவு வரட்டும், மரணம் வரட்டும், ஆனால் 2 ஆண்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை தான் என்னை கொல்ல வேண்டும் என்று ஒரு வரத்தை கேட்கிறாள் இந்த மகிஷி. பிரம்மதேவரும் சிந்திக்காமல் தந்தோம், சரி நீ கேட்ட வரத்தை தந்தேன் என்று சொல்லிவிட்டார். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறார், ஒரு தவறான வரத்தை கொடுத்து விட்டேனே, 2 ஆண்களுக்கு குழந்தை உண்டாகாதே, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேருகின்ற பொழுதுதானே குழந்தை உண்டாகும். இந்த இரண்டு ஆண்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை தானே என்னை கொல்ல வேண்டும், அதனாலே தான் எனக்கு அழிவு பெற வேண்டும் என்று அவள் கேட்டாளே, நான் தந்து விட்டேனே, என்ன செய்யலாம் என்று சிந்திக்கிறார். சிவனிடத்திலே போகிறார். சுவாமி, இவ்வாறு ஒரு வரத்தை கொடுத்து விட்டேன், நீங்கள் தான் என்னை காத்தருள வேண்டும். அப்பொழுது சிவன் பிரம்மதேவனிடத்திலே, கவலையை விடு, நீ கொடுத்த வரம் அவளுக்கு நிறைவேறும் என்றதும் விஷ்ணுவை நோக்குகின்ற பொழுது இந்த மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் 2-3 இடங்களிலே இந்த பெண்ணாக மாறியிருக்கிறார். ஆண் பெண்ணாக மாறியது மோகினி அவதாரம் என்று சொல்வது. அவர் அந்த பெண்ணாக மோகினி அவதாரம் எடுக்கிற பொழுது சிவனும் விஷ்ணுவுமாக இணைந்து இந்த மோகினி அவதாரத்திலே ஞான திருஷ்டியினாலே உருவானவர் தான் இந்த ஹரி ஹர புத்திரன் என்கின்ற இந்த ஐயப்பன். ஹரி என்றால் விஷ்ணு, ஹரன் என்றால் சிவன். ஹரியும் ஹரனும் இரண்டு ஆண்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைதான் என்னை கொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தான். அந்த விஷ்ணுவானவர் மோகினி அவதாரத்திலே பெண்ணுருவத்திலே ஞான திருஷ்டியினாலே உருவாக்கப்பட்டவர் தான் இந்த ஐயப்பன். இந்த ஐயப்பனுடைய அவதாரத்தின் நோக்கமே மகிஷியை அழிப்பது என்றதுமே நாம் பொதுவாக ஒன்றை அழிப்பதுதான், அழிப்பதற்காக இறைவன் அவதாரம் செய்தாரா என்றால் அவ்வாறு நாம் கருத்து கொள்வதல்ல. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கின்ற அறியாமையை அழிப்பது, ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கின்ற நான் எனது என்கின்ற அகங்காரம் மமகாரத்தை அழிப்பது, ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கின்ற காமம் குரோதம் லோகம் மோகம் மதம் ஆச்சரியம் தீயவற்றை அழிப்பது, இதற்காகத்தான் இறைவனுடைய அவதாரங்கள். அப்பொழுது இந்த ஹரியும் ஹரனுமாக இருவருமாக உற்று நோக்கிய பொழுது ஞான திருஷ்டினாலே உருவானவர் இந்த குழந்தை. அவரை இந்த ராஜசேகர பாண்டியன் என்கின்ற ஒரு மன்னன், அவன் அந்த நாட்டை ஆண்டு வருகின்றான். அவனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. எனவே விரதம் இருக்கின்றார்கள், தவம் இருக்கின்றார்கள், எல்லா ஆலயங்களிலும் சென்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த இறை அருளினாலே அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பதற்காக இந்த இறைவனுடைய திருவிளையாடல்களே இதுவும் ஒன்று. அவன் காட்டுக்கு செல்லுகின்றான் வேட்டையாடுவதற்கு. அப்பொழுது ஒரு அழுகின்ற குழந்தை, ஒரு சிறிய குழந்தையினுடைய அழுகை குரல் கேட்கிறது. மன்னனுக்கு ஆச்சரியம். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே யானைகளும் புலிகளும் இருக்கின்ற இந்த காட்டுக்குள்ளே ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறதே என்று அந்த ஒலி வந்த இடத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறான். பார்க்கின்ற பொழுது ஒரு பச்சிளம் குழந்தை அங்கே அந்த காற்றுக்குள்ளே படுத்திருக்கிறது. அதற்கு அருகிலே மயில்கள் வந்து தோகை விரித்த வண்ணம் இருக்கிறது. யானை கூட்டங்கள் வந்து அந்த குழந்தையை பார்த்த வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு ஆச்சரியம் அவனுக்கு, அந்த ராஜசேகர பாண்டியனுக்கு. சரி, அப்பொழுது மன்னரிடத்திலே சொல்லுகிறார், மந்திரியாரிடத்திலே, மந்திரியாரே, இந்த குழந்தை எனக்கு குழந்தை இல்லை என்று நான் நீண்ட நாள் தவம் இருந்தேன், இந்த குழந்தை இறைவன் கொடுத்ததாக நான் அதை எடுத்துக்கொள்ளுகிறேன், இந்த குழந்தையை நான் வளர்க்கப் போகிறேன் என்று அந்த குழந்தை எடுக்கிறார். இருக்கிற பொழுது அந்த கழுத்திலே ஒரு மணி கட்டப்பட்டிருந்தது அந்த குழந்தைக்கு. அதனால இருக்கு மணிகண்டன். கண்டமனா கழுத்து, இந்த கண்டத்திலே மணியோடு தோன்றியவர் மணிகண்டன் என்று ஐயப்பனுக்கு இளம்பராயத்திலே குழந்தை பெயரிலே மணிகண்டன் என்பது சிறு வயதிலே அவருடைய பெயர். அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார். அந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுது ஒன்றா வளர்ந்து வருகின்றது. அப்பொழுது சில நாட்கள் செல்லுகின்ற பொழுது இந்த ராஜசேகர பாண்டிய மன்னனுடைய மனைவி குழந்தை இல்லாமல் இருந்ததினாலே இந்த மணிகண்டனை தன்னுடைய சொந்த மகனாக எண்ணி வளர்த்து வருகின்றாள். அதன் பின்னர் சில நாட்கள் காலங்கள் செல்ல சில வருடங்கள் சென்றதும் அவள் கர்ப்பமாகிறாள். அவள் குழந்தைக்கு தாயாகின்றாள். அந்த குழந்தை பிறக்கிறது. இங்கே இந்த காட்டிலே கண்டெடுத்த மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ராஜசேகர மன்னன் முடிவெடுக்கிறான். அடுத்த இளவரசனாக இந்த மணிகண்டனை இளவரசனாக நாம் நியமிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற பொழுது அந்த அரச சபையிலே இருக்கின்ற மந்திரியானவர் அங்கே சூழ்ச்சி செய்கின்றார்கள். இந்த காட்டுக்குள்ளே கண்டெடுத்தவனை இளவரசனாக்கினால் நாளைக்கு உனக்கு பிறக்கின்ற பிள்ளை அந்த நிலை என்ன என்று மன்னனுடைய மனைவியினுடைய சிந்தனையை குழப்புகின்றார் இந்த ஆலோசகராக இருக்கின்ற மந்திரி. அப்பொழுது இதுக்கு என்ன செய்யலாம் என்கின்ற பொழுது ஏற்கனவே காட்டிலே கண்டெடுத்த பிள்ளையை தன்னுடைய சொந்த பிள்ளையாக வளர்த்து வந்தவர் ராஜசேகர மனைவியும், அவர்கள் ராஜசனுடைய மனைவி கருவுற்றதும் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த வளர்த்த மணிகண்டன் மீது இவளுக்கு கோபமும் எரிச்சலும் வருகின்றது. தன்னுடைய பிள்ளைதான் இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனாக வர வேண்டும் என்கின்ற வகையிலே ஒரு சூழ்ச்சியை செய்கின்றார்கள். அந்த அவங்களுடைய அரண்மனையிலே இருக்கின்ற வைத்தியரோடு சேர்ந்து தீராத தலைவலி என்று இந்த ராஜசேகர பாண்டியனுடைய மனைவி வேதனைப்படுவது போல நாடகம் போடுகின்றாள், நடிக்கின்றாள். தீராத தலைவலி, வயிற்று வலி என்றதும் அரண்மனை வைத்தியர் ஓடி வருகின்றார். வந்து பார்க்கிறார், முடியல, இல்லை இது என்னால் முடியல, பெரிய பெரிய வைத்தியர் எல்லாம் தான் கூப்பிட வேண்டும் என்றது போல அந்த அங்கே இருவருமாக நடிக்கின்ற பொழுது அந்த வைத்தியர் சொல்லுவார், இந்த நோயை குணப்படுத்துவதற்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்கிறது, ஆனால் அதை கொண்டு வருவதற்கு யாரும் இல்லையே என்கிற பொழுது அது என்ன மருந்து சொல்லுங்கள், என்னுடைய தாய்க்காக நான் அந்த மருந்தை எங்கு சென்றாவது கொண்டு வருவேன் என்று மணிகண்டன் என்கின்ற வளர்ப்பு பிள்ளை சொல்லுகிறது. உடனே அந்த வைத்தியர் சொல்லுகிறார், புலிப்பால் வேண்டும், புலிப்பாலிலே தான் நான் கொடுக்கின்ற மாத்திரையை கரைத்து கொடுக்க வேண்டும், புலிப்பால் வேண்டும். அதனால்தான் இந்த ஐயப்பனை புலிவாகனன் என்று போற்றப்படுவது. புலிப்பால் வேண்டும் என்று வைத்தியர் சொன்னதும் புலியை யார் பார்ப்பது, புலியை யார் வைத்திருப்பது, புலியிடத்தில் யார் பால் கறப்பது, அது எப்படி பால் கறக்க முடியும், எப்படி கொண்டு வர முடியும் என்று எல்லோருமாக அரண்மனையிலே இருக்கின்ற காவலாளிகள் எல்லாம் பயந்து நடுங்குகின்ற பொழுது இந்த மணிகண்டன், நான் போய் கொண்டு வருகிறேன், என்னுடைய தாயினுடைய நோயை தீர்ப்பதற்கு நான் புலிப்பால் கொண்டு வருகிறேன். அதனால் இந்த ஐயப்பனுடைய வழிபாட்டிலே தாய்மைக்கு முக்கியத்துவம், தாயின் நோயை தீர்ப்பதற்காக புலிப்பால் கொண்டு வருவதற்கு காட்டுக்கு சென்றவன் என்ற பெருமைகள் எல்லாம் இந்த ஐயப்பனுடைய வழிபாட்டிலே ஒரு பெரிய சிறப்பானதாக இருக்கும். இந்த ஐயப்பன் மணிகண்டனாக இருக்கின்ற பொழுது காட்டுக்கு கிளம்புகிறார். அப்பொழுது தந்தை தடுக்கிறார், வேண்டாம், நீ சிறு பிள்ளை, நீ போய் புலிப்பாலை கொண்டு, இல்லை நான் போய் புலிப்பாலை கொண்டு வருவேன், என்னை குழந்தை என்று எண்ணாதீர்கள் என்று போகின்ற பொழுது, சரி உனக்கு வழியிலே காட்டுக்கு போகிறாய், அங்கே தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காது, பசித்தால் உணவு வேண்டுமே என்று இரண்டு பொட்டலங்களாக, பொட்டலங்கட்டுவது என்று சொல்வார்கள் அந்த காலத்தில், பொட்டலங்கட்டுவது. இப்போ நாங்கள் ஆங்கிலத்தில் பார்சல் என்று எல்லோரும் இலகுவாக சொல்ல பழகிவிட்டார்கள். பொட்டலம் கட்டி கொள்ளுவது, சாப்பாட்டு பொட்டலம், அதனை அழகாக இலையிலே போட்டு மடித்து ஒரு பேப்பர்னாலே கட்டி வைப்பார். எனவே இந்த இரண்டு முடிச்சாக, இரண்டு பொட்டலங்களாக பகல் உணவு கொண்டு இரவு உணவு கொண்டு என்று அதை கட்டி கொடுத்து விடுவார். அதை தலையிலே வைத்து கொண்டு போகிறார் இந்த மணிகண்டனாகிய ஐயப்பன். அந்த வழக்கத்தை தான் இன்று சபரிமலைக்கு செல்லுகின்ற ஒவ்வொரு சுவாமிகளும் இரு முடி என்கின்ற பெயரிலே அந்த இரண்டு முடிச்சுகளை தலையிலே சுமந்து செல்லுகின்ற ஒரு சிறப்பு. அவ்வாறு செல்லுகின்ற பொழுது அந்த காட்டிலே புலிப்பால் எடுக்கச் சென்ற பொழுது தேவேந்திரன் புலியாக வருகின்றான். புலியிலே ஏறி வருகின்றார் மணிகண்டன் அரண்மனைக்கு. எல்லோரும் பயந்து ஆச்சரியத்தோடு ஓடுகின்றார்கள். எவ்வளவு பால் வேணுமோ கறந்து கொள்ளுங்கள், எவ்வளவு வேணும் சொல்லுங்கள் கறந்து தருகிறேன் என்று வந்ததும் எல்லோரும் ஆச்சரியப்படுகின்ற பொழுதுதான் அப்பொழுதுதான் தான் யார் என்பதை விஸ்வரூபத்தை காட்டுகிறார். தான் தான் ஐயப்பனாக அவதாரம் செய்தது என்பது. அப்பொழுது நீ எங்களை விட்டு போகக்கூடாது, இங்கேயே இருக்க வேண்டும் என்று ராஜசேகரப்பன் கேட்கின்ற பொழுது, நான் செய்த தவறை மன்னித்துக்கொள் என்று வளர்ப்பு தாயானவள் மன்னிப்பு கேட்ட பொழுதும், எதுவுமே தவறு கிடையாது, நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான், ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்காகத்தான் இவ்வாறு நடக்கிறது, என்னுடைய சக்தியை வெளிக்காட்டுவதற்காக என்று இந்த ஐயப்பனுடைய அவதாரமே மகிஷியை சம்ஹாரம் செய்வதற்காக, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தான் ஒவ்வொரு அவதாரங்களும். கண்ண பரமாத்மா கீதையிலே சொன்னது போல, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு யுகத்திலும் அதர்மங்கள் தலை தூக்குகின்ற பொழுது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு வடிவங்கள், ஒவ்வொரு அவதாரங்கள். அந்த வகையில் இந்த ஐயப்பனுடைய அவதாரத்தினுடைய நோக்கமும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகின்ற வகையில் இந்த மகிஷியினுடைய ஆணவத்தை அழித்து அவர் செய்த கொடுமைகளிலிருந்து தேவர்களை காப்பதற்காக என்கின்ற வகையிலே இந்த அவதாரத்தினுடைய நோக்கம். அதன் பின்பு ஐயப்பன் வளர்ந்து வருகின்ற காலத்திலே தேவர்களெல்லாம் சென்று பிரார்த்தனை செய்த பொழுது அவர் இந்த மகிஷியை சம்ஹாரம் செய்கிறார். இந்த மகிஷியை சம்ஹாரம் செய்கின்ற பொழுது அவருடைய உடலை தன்னுடைய காலால் மிதித்து அவளை சம்ஹாரம் செய்ய போகிற பொழுது அவருடைய உரு மாறி வருகிறாள். அந்த மகிஷியாகிய அரக்கியானவள் ஒரு அழகிய பெண்ணுருவம் எடுக்கிறாள். பெண்ணுருவம் எடுத்து, தேவரீர் என்னை மன்னிக்க வேண்டும், நான் ஒரு சாபத்தினாலே அரக்கியாக செபிக்கப்பட்டேன். இப்பொழுது சாப விமோசனம், உங்களுடைய பாதம் பட்டதும் எனக்கு சாப விமோசனம் கிடைத்திருக்கிறது. எனவே நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த மகிஷியாகியவள் அழகிய பெண்ணுருவத்திலே வந்து இந்த மணிகண்டனத்திலே கேட்கிற பொழுது இந்த மணிகண்டன், இல்லை, நான் நித்திய பிரம்மச்சாரியாகத்தான் இருக்க வேண்டும், நான் பிரம்மச்சரிய விரதத்தோடு இருப்பவனாகத்தான் என்னுடைய அவதாரத்தினுடைய நோக்கமே, நான் பிரம்மச்சாரியாகத்தான் இருப்பேன் என்கிற பொழுதிலும் இந்த பிரம்மச்சரிய விரதம், இந்த மாலை அணிந்த சுவாமிகள், அதனால தான் பிரம்மச்சரிய விரதம் இருப்பது ஒரு முக்கியமான விரதம், பிரம்மச்சரிய விரதம். அவ்வாறு அந்த பிரம்மச்சரிய விரதத்திலும் நாம் அனுஷ்டிப்பது இந்த ஐயப்பனுடைய விரதத்தில் ஒரு பெரிய சிறப்பையும் பெருமையும் நமக்கு தரக்கூடியது.